இந்த பாலகன் ஏன்னா மனம் கட்சியை நொந்து, ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து சேவை செஞ்சுருக்கான். நான் இவ்வளோ வணங்கியும் என்ன இந்த நிலையில தானே வச்சிருக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
என்ன அதுக்கு என்ன வழி? அதே மாதிரி என்ன என்னோட பாலனுக்கு மாலை பொருசு எப்போ தருவேன் அப்படின்றது எண்ணமும் நல்ல வேலை வாய்ப்பு எப்போ கொடுப்ப அப்படின்னு கேட்க வந்திருக்கேன். என்னண்ணா?
ஆமா.
இந்த கலைஞர் முடிஞ்சானா அது
வருஷம் வருஷம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்ன்ற
அடிப்பா அடிப்பா.
வருஷம் வருஷம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு
அந்த அந்த நிலத்தை முடிக்க நான் தயாரிக்கும் போது பல சிக்கல்கள் இருக்குது. அது தீர்க்க ரொம்ப நாளாகும். ஆனால் உன்னுடைய பொருள் உன் கைக்கு வந்து சேரும். ஆனால் நீ ஒரு நல்ல நம்பிக்கை வந்த பிறகு உன் கைக்கு தன்னால் வந்து சேரும். இப்போ நம்ம அதை முன்னேற வழிபடு.
இல்லை இல்லை, இப்போவே 25-30 வருஷமா ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் தான்?
ஓ
பாரு சேரு மணி மணி சேர் போடு.
என்ன ரெண்டு
மணி கருப்பூரம் எடுத்து.
விலகு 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 அம்மா வரா விலகு விலகு
விலகு விலகு விலகு விலகு அம்மா வரா விலகு விலகு.
எகிரி வரா துள்ளி வரா ஆவேசமா ஆடி வரா வழிமறிச்சி நாம நின்னா கோவப்படுவா. எகிரி வரா துள்ளி வரா ஆவேசமா ஆடி வரா வழிமறிச்சி நாம நின்னா கோவப்படுவா. அவ துஷ்ட பேய சூனியத்தை மிதிச்சு வருவா. தன் திருஷ்டியிலே நம்மை காக்க ஒதுங்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வரா விலகு விலகு
விலகு விலகு விலகு விலகு அம்மா வரா விலகு விலகு.
ஜடையா ஜட முடியா சட்டி போல தலையுடையா, ஜடையா ஜட முடியா சட்டி போல தலையுடையா, படபடையா படத்திரட்டி அங்காளி வாரா. ஜடையா ஜட முடியா சட்டி போல தலையுடையா, படையா பட திரட்டி அங்காளி வாரா. காளி நடவழியா நடந்து வந்து புழுதி கிளப்புறா. அவ நடல சுடல்லவன ஆடி வருகிறா. அம்மா இறங்குறா நம்ம அம்மா இறங்குறா, அங்கமெல்லாம் சூடேற அம்மா இறங்குறா. உன்னில் இறங்குறா அடடா என்னில் இறங்குறா, உள் மனசில் இருந்து கொண்டு உலுக்கி பார்க்கிறா. வேப்பங்கொழை எடுத்து காட்டு கருப்புகளை ஓட்டி அருள் கொடுக்க வாராளம்மா. வேர்த்த நீர் எடுத்து குமார மக்களுக்கு விபூதியா அளிப்பா காளியம்மா. விலகு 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 அம்மா வரா விலகு விலகு.
பணையா பண்ண மரமா பணங்காட்டு தோப்புகளா, பணையா பண்ண மரமா பணங்காட்டு தோப்புகளா, அருவா பிடிச்சுக்கிட்டு அங்காளி வாரா. காளி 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 காளி. பணையா பண மரமா பணங்காட்டு தோப்புகளா, அருவா புடிச்சுக்கிட்டு அங்காளி வாரா. அவ பாஞ்சு வரும் வீச்சங்களை அடக்கி ஆளுவா. நம்ம அங்காளியோ உக்கிரமா சீறி வருகிறா. இறங்குறா இறங்குறா, உதர உதர நரம்பு புடைக்க கண்ணில் இறங்குறா, முன்னே இறங்குறா, முந்த வினைய விரட்டுறா, முண்டங்களை மாலை போல முடுங்கி வருகிறா. வேப்பங்குழை எடுத்து காத்து கருப்புகளை ஓட்டி அருள் கொடுக்க வாராளம்மா. வேர்த்த நீரெடுத்து குமார மக்களுக்கு விபூதியா அளிப்பா காளியம்மா. காளி காளி காளி. விலகு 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 விலகு. இரவான் நள்ளிரவாய் ஈமவனை இடுகாடா, இரவான் நள்ளிரவாய் ஈமவனை இடுகாடா, நரம்பாயெல்லும் பணிஞ்சி அங்காளி வாரா. காளி காளி காளி. இரவான் நள்ளிரவாய் ஈமவனை இடுகாடா, நரம்பாய் எல்லும் பணிஞ்சி அங்காளி வாரா. சூர சங்கார ஈஸ்வரியா ஆடி வருகிறா, அவ கலகலன சிலம்பொலிக்க சிரிச்சு வருகிறா. ஆயி இறங்குறா, பெரியாயி இறங்குறா, ஆசையோடு அழைச்ச பேர நாடி வருகிறா. தாய் இறங்குறா, மகமாயி இறங்குறா, நம்ம காரியத்தை முடிச்சு தர நேரில் வருகிறா. வேப்பங்குழை எடுத்து காத்து கருப்புகளை ஓட்டி அருள் கொடுக்க வாராளம்மா. வேற்ற முத்தெடுத்து குமார மக்களுக்கு விபூதியா கொடுப்பா காளியம்மா. விலகு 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 அம்மா வரா, விலகு விலகு.
விலகு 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 அம்மா வரா விலகு விலகு.
எகிரி வரா துள்ளி வரா ஆவேசமா ஆடி வரா, வழிமறிச்சி நாம நின்னா கோபப்படுவா. எகிரி வரா துள்ளி வரா ஆவேசமா ஆடி வரா, வழிமறிச்சி நாம நின்னா கோபப்படுவா. அவ துஷ்ட பேயை சூன்யத்தை மிதிச்சு வருவா, கண் திருஷ்டியிலே நம்மை காக்க ஒதுங்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வரா, விலகு விலகு
விலகு விலகு விலகு விலகு அம்மா வரா விலகு விலகு
விலகு விலகு.